நமஸ்காரம். விஏ பிஸ்னஸ் சேனல் நேயர்களுக்கு டிசம்பர் மாதத்தினுடைய இந்த ராசி பலன்களை இப்போது பார்ப்போம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குங்க. குருவினுடைய பலன் திரும்ப வந்து பதினொன்றுலேருந்து உங்களுடைய பத்தாவது வீட்டுக்கே போக போகிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அரசு வேலை எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம், அரசு எக்ஸாம் எழுதியிருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். யாரெல்லாம் வந்து மருத்துவத்துறையில் வந்து எக்ஸாம் எழுதியிருக்கீங்களோ, மருத்துவத்துக்கு வந்து ஹையர் ஹையர் எஜுகேஷன்ஸ்க்காக எழுதியிருக்கீங்களோ, அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இந்த வந்து இந்த காலகட்டத்தில் அமையுங்க. யாரெல்லாம் ப்ரமோஷன் வேண்டி ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கீங்களோ இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதாக இந்த காலகட்டம் அமையுங்க. மேலும் வந்து யாருக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ இந்த இந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட்டினுடைய துணை கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. யாரெல்லாம் வந்து அரசியல் துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுங்க. யாருக்கெல்லாம் வந்து திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக வந்து காலகட்டமாக இருக்குங்க. ஏன்னா குரு வந்து பத்தில் மாறும்போது நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செய்வார். ஆன்மீகத்துறையில் ஈடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கொடுப்பார். மேலும் வந்து பொதுத்துறையில் வந்து பொது தொண்டு செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கொடுப்பார். மேலும் மற்ற பிளானட்ஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதனும் பார்த்திங்கன்னா அதுக்கேற்றமான சப்போர்ட் இருக்குங்க. யாரெல்லாம் வந்து ஆராய்ச்சி துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு காலகட்டமாக அமையுது. யாரெல்லாம் வந்து டிடெக்டிவ் ஏஜென்சிஸு, யாரெல்லாம் வந்து இராணுவம், யாரெல்லாம் வந்து போலீஸ் துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான பெனிஃபிட்டோட ஒரு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. யாரெல்லாம் கேட்ரிங் துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. யாரெல்லாம் வந்து ஃபேஷன் டிசைன்ஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு நியூ பிஸ்னஸ், நியூ வெஞ்சர்ஸ்க்கு வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள், கூட்டாளியினுடைய பிரச்சனைகள் வந்து வியாபாரத்தில் வந்து கூட்டாளிகளுடைய பிரச்சனைகளும் சில கால சிலருக்கு வந்து ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா சனியனுடைய இது வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் ஆதி உங்களுடைய வந்து ஏழில் இருக்கார். உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய கூட்டாளிகளால் பார்ட்னர்ஷிப்பில் வந்து சில பல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் குரு வந்து அதை சமாளித்து கொடுத்துருவார். மற்றபடி கவலைப்பட வேண்டாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது சில பிரச்சனைகள்லாம் எப்படி வரும்னா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து யார் எங்கே போகிறது, எங்கே ப்ளேஸ் பண்ணுறது, இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. வெளிநாட்டிலேருந்து நல்ல ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வெளிநாட்டினுடைய ஆர்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்க கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வந்து யாரெல்லாம் வந்து வெளிநாட்டிற்கு பயணம் செய்து அங்கே வந்து படிக்கணும், அங்கே வந்து வேலை தேடணும் அப்படின்னு சொன்னால் வேலையோடு சேர்ந்த படிப்பும் உங்களுக்கு படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிட்டுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. யாருக்கெல்லாம் வந்து கல்யாண யோகத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தைரியமாக நீங்கள் பா மூவ் பண்ணலாம். உங்களுடைய ஜாதகத்தை வந்து சர்க்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பொருத்தங்களை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஒரு ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புத்திரபாகத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பாக வந்து நல்ல வந்து ஒரு சத்துள்ள புத்திரனாக படைக்கிறதுக்கான பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்குறீங்களோ இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே அமைஞ்சு போயிருக்குங்க. ஆக்சுவலாக ஒரு நல்லவர்களுடைய துணை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுடைய வழிகாட்டுதல் பேரில் நீங்கள் வந்து ரொம்ப நல்லாவே வந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அமையுங்க. சுப செலவுகள் நிறையா பண்ணுவீங்கங்க. ஆக்சுவலாக இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல ஒரு விழாக்கள்லாம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு, அதுக்கு நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் மற்றும் வந்து வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி, கெட் டுகெதர், இது மாதிரி ஒன்று ஒரு நிகழ்ச்சிகளில் வந்து பங்கேற்று உங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மகிழ்ச்சியை வந்து அதில் செலுத்திப்பீங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் அமையக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஒரு தைரியமான ஒரு பேச்சும் தைரியமான வந்து செயல்களும் உங்களை வந்து ஒரு நல்ல லாபகரமான ஒரு வியாபாரத்தை எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கும். நல்ல வந்து உங்களுடைய தொழிலையும் மற்றும் உங்களுடைய வேலைகளில் வந்து உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டமும் அமையுங்க. மேலும் வந்து குழந்தைகளுக்கு வந்து அதே போல தான் உங்களுக்கு உங்களுக்கு இல்லைன்னா நம்மளுடைய பசங்களுக்குன்னு அமையுங்க. ஏன்னா குழந்தைகளுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்குது. அவங்களுக்கு வந்து குழந்தைகள்லாம் வந்து யாரெல்லாம் வந்து குழந்தைகளை வேண்டி இது பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு வந்து யாரெல்லாம் வந்து அஸ்தம் இந்த மாதிரி வந்து சித்திரையெல்லாம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அந்த பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நீங்கள் பேசி அது சுமூகமாக பேசி அந்த தீர்வு காண வேண்டியதுன்றது பார்த்திங்கன்னா உங்களுடைய மத்தியஸ்தம். ஏன்னா குரு இருக்கிறதுனால ஒரு மத்தியஸ்தத்துக்கு யாராவது ஒருத்தர் வருவாங்க. கண்டிப்பாக சுமூகமாக முடிக்கிறதுக்காக வந்து சேர்ந்து வாழ்ந்து சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா வந்து மற்ற பிளானட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து அஸ்தமாக இருக்கட்டும், அவங்கள ராகு தசையில் இருக்கவங்களோ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கும். சித்திரையாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்.
மேலும் வந்து உத்தர நட்சத்திரத்தில் வந்து ராகு தசை இருந்ததுன்னா அவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் சில பல பிரச்சனைகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான ஒரு பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி ராகு தசையில் வரும்போது பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே ஒரு வாட்டி இது சொல்கிறது அதுதான், இப்போ அதே தான் சொல்கிறேன். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் எங்கேயாவது வேலையில் இருந்தாலும் டக்குன்னு வந்து வேலையை விட்டுறாதீங்க. பொறுத்து பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எக்யூப் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வேலையில் கன்டினியூ பண்ணுறது உங்களுடைய புத்திசாலித்தனம். மேலும் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து keep on update your knowledge அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து நம்மளுடைய நாலேஜ் கற்றுக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம், வேலையினுடைய தரம் கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. யாரெல்லாம் வந்து ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உழைச்சிருக்கீங்களோ அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து அது ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆஃபீஸில் வந்து ஒரு வந்து ஷைன், அதாவது உங்களுடைய வேல்யூ, உங்களுடைய பிராண்ட் வேல்யூ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணி கொடுக்கக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அதற்கான துணையும் பார்த்திங்கன்னா மற்ற பிளானட்ஸினுடைய துணையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பிரார்த்தனை மட்டும்தான். நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இந்த மாதம் கிடைக்குங்க. பன்னிரெண்டு ராசிகளுக்குரிய ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலோ ஃபர்தராக டிஸ்கஷன் இதை ரிகார்டிங் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கு. அப்பாயின்மெண்ட் வாங்கி ஃபர்தராக நீங்கள் வந்து என்னை வந்து நேரில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.